ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூரத்தாழ்வான் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் அருகே உள்ளது கூரம் என்னும் ஊர். இந்த ஊரில் பிறந்தவர் கூரத்தாழ்வான். இவர் காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாளிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். பெருமாளிடம் கொண்ட ஆழ்ந்த பக்தியின் காரணமாக பெரும் செல்வந்தரான கூரத்தாழ்வான் எந்த நிலையிலும் எம்பெருமானின் சொத்துக்களை விட தான் மிக அதிக சொத்துக்கள் உள்ளவன் என்ற நிலை இருக்கக்கூடாது என்று எண்ணி தன் சொத்துக்கள் அத்தனையையும் மற்றவர்களுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு துறவரம் பூண்டார். ராமானுஜரின் மீது பக்தி கொண்டு அவரின் முக்கியமான சீடரானார். ஒரு சமயம் கூரத்தாழ்வான் ராமானுஜரை காப்பாற்ற அவர் வேடத்தில் குலோத்துங்க சோழனை சந்தித்து வாதிட்டார். அச்சமயம் அரசன் கூரத்தாழ்வான் கண்களை பறிக்க உத்தரவிட்டார். ஆனால் கூரத்தாழ்வானோ அதற்கு சற்றும் இடம் கொடுக்காமல் தன் கண்களை தானே பறித்து கொண்டார். இது போன்ற பல சிறப்புகளுடைய கூரத்தாழ்வானின் திருநட்சத்திரமான ஜனவரி 20ஆம் தேதி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள கூரத்தாழ்வான் சந்நிதியில் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதன் பிறகு கூரத்தாழ்வான் பல்லக்கில் எழுந்தருள திருவீதி உலா நடைபெறும். அடியவர்கள் கூரத்தாழ்வானை தரிசனம் செய்து சிறப்போமாக. என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.